வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் எனது நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்றீங்கன்னா உறுதியா எனக்கு எப்படி ஒரு தேடல் இருந்ததோ, என்னுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டம் என்னவோ, அந்த அனுபவம் என்னவோ, நான் எத்தனை ஜோதிடரை பார்த்திருப்பேன், எவ்வளவு பணத்தை இழந்திருப்பேன், இதுக்கெல்லாம் விடை கிடைக்காம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், இந்த அனுபவங்களை பூரா ஒன்று சேர்த்துதான் உங்களுக்கு நான் ஒரு சில விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன். நாம் இருக்கும் வரை நல்லது செய்துவிட்டு போவோம், அவ்வளவுதான். இத எல்லோருக்கும் சொல்லக்கூடிய வாய்ப்பை கொடுத்த யூடியூப்புக்கு என்னுடைய நன்றி. இது போன்ற ஒரு அமைப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்க வேண்டாமா? அப்படி நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏதோ அப்போதைக்கு உங்க மனசை திருப்திப்படுத்துற மாதிரியும் சந்தோஷப்படுத்துற மாதிரியும் நான் சொல்லிட்டா அது ஒரு நற்பலனா இருக்காது. எனக்கு இருக்காது, உங்களுக்கு இருக்காது. அதனால இந்த இந்த சிவராஜ் அப்படிங்கிற என்னைய இவன் யாரு, இவன் எப்படிப்பட்டவன், நல்லவனா கெட்டவனா அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ணாங்க. யாரையுமே நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அது சொல்ற ஒரு விஷயத்துல நல்ல விஷயம் இருக்கா, எப்படி பாலை மட்டும் தண்ணீரை விட்டு பாலை மட்டும் அருகிறதோ அது போன்று பறவை போல் நாம் நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறோம், அதை பின்பற்றுவோம், அதற்கான முயற்சி எடுப்போம், அவ்வளவுதான். நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க போவது ஒரு முக்கியமான விஷயம். என்னிடம் வரக்கூடிய ஜாதகம் பார்க்கிறவங்க அத்தனை பேரும் பெரும்பாலும் என்னுடைய அனுபவத்துல இப்ப உடல்நிலை சரியில்லைன்னா டாக்டர் கிட்ட போறோம். மனநிலை சரியில்லைன்னா உடனே போக மாட்டோம் டாக்டர்கிட்ட, யாருமே போக மாட்டாங்க. ஆனா மனதுக்கும் உடம்புக்கும் சம்மந்தம் இருக்கு. மனநிலை சரியில்லைன்னா உடலும் கெட்டு போகும். அதை பத்தி இப்ப பார்க்க போறோம். அப்ப நம்ம ஆரோக்கியமா நம்ம வச்சுக்கிறதும் நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறதும் நம்ம கையில இருக்கு, அது எந்தெந்த வகையில இருந்தாலும் சரி. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு இதை பற்றி நான் உங்களுக்கு கடைசியில் ஒரு நல்ல தீர்வுன்னு சொல்றேன். நீங்க தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. இப்ப நம்ம இப்ப பார்க்க போறது சந்தோஷம், கோபம், துக்கம், இதெல்லாம் எங்க இருந்து சார் வருது? கர்ணன் படத்துல சிவாஜி சொல்லுவார், இன்பம் என துடிப்பதும் பிறகு துன்பம் என வருந்துவதும் அப்படின்னு சொல்லுவார். குந்தேவி பார்த்தோமே. அப்போ ஒவ்வொரு ரியாக்ஷன், இன்பம்னா அதுக்கு ஒரு ரியாக்ஷன் ஏற்படுது, உடல்நிலை மாறுது. ஒரு பிரச்சனைனா அதுக்கு தகுந்த மாதிரி மூச்சு காற்று வித்தியாசப்படுது, உடம்பு சூடு கூடு கூடுது குறையுது, அதுக்கு தகுந்த மாதிரி உடல் மாறுது. இப்ப இன்பம் துன்பம் பிரச்சனை இதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் மனம் செயல்படுது, உடம்பு மாறுது.
இப்ப ஜோதிடப்படி இதை பார்ப்போம். இதைத்தான் நன்மையோ தீமையோ நல்லதோ கெட்டதோ எல்லாம் அவன் கையில இருக்கும் பாருங்க. அவன் யாருங்க அதையும் பார்ப்போம். இப்ப மனம் போக்கிலே போகாதே, உன் நிழல் உன் கூட வருவாங்க. அவர் யாருங்க அதையும் பார்ப்போம். அப்ப இதுக்கெல்லாம் கிரகம் யாரு, இதுக்கெல்லாம் பாவம் எது? பன்னிரெண்டு பாவம் இருக்கு. சும்மா ஒரு கட்டத்தை போட்டு பன்னெண்டு பாவத்தை போட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு விஷயம் இருக்கு, அதை நம்ம பார்க்கணுமா இல்லையா? அப்ப இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கே புரியும். இப்ப அதுக்கு காரகம் கிரகம்னா சந்திரன். சந்திரன் இந்த கிரகம் தான் நான் சொன்ன விஷயத்துக்கு பூரா நம்ம மனசை ஆளக்கூடியவர். அதற்கு பாவம் எடுத்துட்டா மூன்றாவது வீடு. மூன்றாவது வீடுங்கிறது மனம்ங்கிற பாவத்தை வீட்டை தொடர்புடையது. இப்ப நம்ம ஒரு வீடியோ தற்காலிகமா உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக போடக்கூடாது. எல்லா வீடியோ ஒரு விஷயத்தோட போடணுன்றதை எனக்கு கொஞ்சம் யோசிச்சு உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப ஜோதிட ரீதியாக பார்ப்போம். கடகராசி அப்படிங்கிறது சந்திரனுடைய வீடு. இது நீர் ராசி. இது காலச்சக்கரத்துக்கு நான்காம் பாவம். இப்ப தண்ணீர் வந்து காற்றடிக்கும் திசை நோக்கி எல்லாம் போய்கிட்டே இருக்கும் பாருங்க. அது ஒரு இடத்துல நிறைய இருக்காது, அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கும். இதைத்தான் திசை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு திசைங்கிறது நீண்ட தூர பயணம். அப்ப இதை நம்ம பார்ப்போம். இப்ப கேது திசை ஏழு வருஷம், சுக்கிர திசை இருபது வருஷம், சூரிய திசை ஆறு வருஷம், சந்திர தசை பத்து வருஷம், செவ்வாய் தசை ஏழு வருஷம், ராகு தசை பதினெட்டு வருஷம், குரு தசை பதினாறு வருஷம், சனி தசை பத்தொன்பது வருஷம், புதன் தசை பதினேழு வருஷம். இது எதுங்க நம்ம சொல்லுது, எதுக்குங்க இது? அதுதாங்க நம்ம பார்க்க போறோம். இப்ப மனோகாரகன் சந்திரன் சொல்லுவாங்க. இப்ப கல்விக்கு காரகன் புதன் சொல்றோமா இல்லையா? அதே மாதிரி தெய்வ பக்திக்கு குருன்னு சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு கிரகமும் அவருடைய தன்னுடைய இயல்பான குணங்களை அந்த நட்சத்திரத்தின் தன்மையை பொறுத்து அந்த கிரகங்கள் இயங்கிக்கிட்டே இருக்கு. அப்ப மனசுக்கு காரகன் சந்திரன். ஏங்க நம்மளால மனசு ஒரு நிலையை வச்சுக்கிற முடியல? ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு குணங்கள் ஏற்படுது. சில சமயம் கோவப்படுறோம், சில சமயம் சந்தோஷமா இருக்கும். இதுக்கெல்லாம் என்னங்க செய்யறது, ஏங்க இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு நீங்க இந்த ஒன்பதாவது வீடு தனுசு ராசி, இது தனுசு வீடு. இந்த வீட்டுல நீங்க ராசி சந்திரன் வரும்போது மூல நட்சத்திரத்துல பிறக்குறீங்க. அப்ப இந்த தனுசு வீடுல மூல நட்சத்திரத்துல பிறந்தா இது கேதுவோட நட்சத்திரம். கேது. இந்த கேது இந்த நட்சத்திரம் எங்கெங்க இருக்கு நம்ம ராசியில? இங்க ஒன்பதாவது வீட்டுல கேது இருக்குங்க, இங்க அஸ்வினி இருக்குங்க, அஸ்வினி பரணி கார்த்திகைன்னு வரிசையா வரும். அப்படி வந்தா மகம் இருக்குங்க, இங்க மூலம் இருக்குங்க. பாருங்க, அஸ்வினி மகம் மூலம் இந்த மூணு நட்சத்திரமும் இந்த மூணு நட்சத்திரமும் கேது அப்படிங்கிற கணக்கு வந்து ஆளுமை செய்யுது. இது காலச்சக்கரத்துக்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டுல இருக்குங்க. இப்ப ஒருத்தர் கேது தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது மேச லக்னம் லக்னமா இருந்தா ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிற பாவத்தை இந்த நட்சத்திரங்கள் வழியா இந்த கேது தசை நம்ம நடக்குது. அப்ப சந்திரன் இந்த கேது தசையில இருக்கும்போது நம்ம பிறந்தா கேது தசை தான் நடக்கும். அப்ப இந்த கேது தசை நடக்கும்போது ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிற பாவத்தை இந்த கேது செயல்படுத்துறாரு. அப்ப இதே மாதிரி சுக்கிர தசை வரும்போது, சூரிய தசை வரும்போது, சந்திர தசை வரும்போது, அந்த சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருக்கும்போதெல்லாம் இந்த கிரகங்களுடைய தன்மையும் அந்த நட்சத்திரங்கள் நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இடங்களையும் பொறுத்து நம்மளுக்கு பலனை வாங்குறாருங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்க லக்னம் வந்து சாதாரணமா ஒருத்தர் லக்னம், லக்னங்கிறது நீங்க, இந்த லக்னங்கிறதுங்க ஒரு சுக்கிரன் அப்படின்னா அவருக்கு என்னங்க இருக்கு சிந்தனையில? நல்ல ஒரு சுகபோகங்களை அணிவிக்கக்கூடியவரா, கலையார் கலையார்வம் மிக்கவரா இருப்பாரு அப்படி சொல்லலாம். புதனா இருந்தா எப்படிங்க இருப்பாரு? சமயோஜித புத்தி உள்ளவர் அப்படி சொல்லலாம். அதே சனியா இருந்தா எப்படிங்க இருப்பாரு? கொஞ்சம் மந்தமான சிந்தனை, மெதுவா எதையும் செய்வாரு, சுறுசுறுப்பா இருக்க மாட்டாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அவர் முடிவெடுத்து செய்யறது கடைசியில லேட்டா செஞ்சா லேட்டஸ்டா பண்ணுவார். எல்லா கிரகமும் நல்லதாங்க செய்யும். அந்த லக்னம் ஒருத்தருக்கு இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பதுன்னு இருந்தா இருந்தால் உங்களுக்கு இவர் எப்படிங்க இருப்பாரு? இதுலதாங்க இந்த லக்னம் இருக்கு. அப்ப இந்த கேது தசை நடந்துச்சுன்னா இவர் எப்படிங்க இருப்பாரு? சந்தோஷமான மனிதரா இருப்பாருங்க. தர்ம சிந்தனை இருக்கும், எதுலையுமே நிதானமா யோசிச்சு செய்வாரு, கோவப்பட மாட்டாருங்க. ஃபர்ஸ்ட் பொறாமப்பட மாட்டாரு. மற்றவங்க வளர்ச்சியை கண்டு அவருடைய சிந்தனையெல்லாம் வேலை செய்யாது. அவரை பத்தி அவர் யோசிப்பாரு, கோயிலுக்கு போவாரு, நல்ல மனநிலையில இருப்பாருங்க. அப்ப இந்த சந்திரன் என்னங்க பண்றாரு? கேது தசை நடக்கும்போது இந்த மூலம், இந்த அஸ்வினி, இந்த மகம்ன்ற நட்சத்திரம் வேலை செய்யும்போது ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கிற பாவத்தை இருக்கிறதுனால அவருக்கு நன்மையை செய்கிறார். கேது பகவானே அந்த நன்மையை செய்வார். கடவுளுடைய அருளையும் பெற்று தருவார். இப்படிதாங்க சந்திரன் வேலை செய்கிறாரு. இப்ப நம்ம இதை பொதுப்படையா ஜாதகத்துல இருக்க அமைப்புகளை நம்ம எடுத்து சொல்லிட்டோம். இப்ப சந்திரன் கிட்ட வருவோம். இப்ப உங்களுக்கு ஒரு தசை நடக்குதுங்க. என்ன தசை நடக்குது? லக்னம் நல்லா இருக்குங்க, நீங்க ரொம்ப நல்லவர், பிடிவாத குணம் இருக்காது, ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க, எல்லோருக்கும் நல்லது செய்வீங்க, எல்லோரும் நல்லா இருக்குன்னு நினைப்பீங்க, அப்பா அம்மா மேல பாசமா இருக்குன்னு நினைப்பீங்க, அண்ணன் தம்பி மேல எல்லாம் பாசமா இருக்கணும்னு உதவுவீங்க, எல்லாம் சரிங்க, லக்னம் நல்லா இருக்குங்க. ஆனா உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை திசை வந்து ஆறு எட்டு பன்னெண்டு இந்த திசை நடந்தா, இந்த திசை நடக்கும்போது உங்களுக்கு இந்த ஒன்பது கிரகத்துல எந்த திசை வருதோ அந்த திசைக்கு எந்த கிரகமோ அந்த கிரகத்தை பொறுத்து இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவம் இயங்கும். அப்ப என்னங்க செய்யும் ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவம்? நீங்க நல்லவர் தான், ஆனா இந்த எட்டு பன்னிரெண்டுன்றது உங்களுக்கு சிந்தனை, உங்களுடைய செயல் அத்தனையும் தவறாகவே போகும். பூரா உங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குங்க. நீங்க உதவுனது பூரா மறந்துடுவாங்க, நீங்க நல்லது செஞ்சது பூரா மறந்துடுவாங்க, நீங்க என்னென்ன மற்றவங்க நல்லா இருக்குன்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் அவங்க ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. ஆனா நீங்க துன்பத்தில் ஆழ்ந்து இந்த ஆறாம் பாவம்ங்கிறது நோயின் சொல்லுவோம், இது அதிகரிச்சு உடல் ரீதியா பாதிக்கப்படுவீங்க. அதுக்கு பிறகு எட்டு பன்னெண்டுங்கிறது நீங்க உங்க சிந்தனையை ஒருநிலைப்படுத்த முடியாம உங்ககிட்ட வர நண்பர்கள்லாம் கெட்ட நண்பர்களா வருவாங்க. நீங்க சிந்திக்கிறது பூரா எதிர்மறையான சிந்தனையாவே இருக்கும். மற்றவங்க ஒரு நல்ல முறையில வா ஒருத்த ஒருத்தை உழைச்சு முன்னேறணும்னு நினைச்சு பா நினைச்சானா அவனை பார்த்து பொறாமப்பட சொல்லுவோம். இயற்கையாவே சந்திரன் அந்த மனதில உட்கார்ந்து இந்த வேலையை செய்வாருங்க. அப்ப இந்த சந்திரன் அந்த நட்சத்திரத்தை தான் திசை நடத்துறாருங்க. அப்ப அந்த சந்திரன் என்னங்க செய்வாரு? இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவத்தினுடைய தன்மையை வேலையை தானங்க செய்வாரு. ஒண்ணு அஞ்சு ஒன்பதுனா எப்படி இருக்காரு, ஆறு எட்டு பன்னெண்டுனா எப்படிங்க இருக்காரு? அப்ப அதன்படிதானே நம்ம சிந்தனை செயலு, நம்ம எண்ணங்கள், என்ன ஓட்டங்கள் எல்லாமே சந்தோஷமா துக்கமா எல்லாமே இருக்கும். அப்ப உங்களுக்கு நடக்கக்கூடிய பன்னிரெண்டு பாவத்துல எந்த வீட்டுக்குரிய சம்பந்தப்பட்டு அந்த சந்திரன் திசை நடத்துறாரோ அதை பொறுத்து நம்மளுக்கு சந்தோஷமும் வருது, துக்கமும் வருது, வருத்தமும் வருது, கெட்ட பேர் வருது. நம்ம செஞ்ச நல்லதெல்லாம் மறந்து போறாங்க. அப்ப என்ன பண்றோம்? ரொம்ப வருத்தப்படுறோம், நம்ம ஏமாந்துட்டோமோ அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அந்த திசை முடிஞ்ச பிறகு திரும்ப அதே ஒண்ணு அஞ்சு ஒன்பதாம் திசை வருதுன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு. அப்படியே உங்களை யார் யார் கெட்டவன்னு சொன்னாலும் அவங்க பூ அவங்களுக்கு திரும்ப உங்களை வந்து ஒட்டிடுவாங்க. அப்ப இருந்தாலும் அப்படி இப்ப மாறிட்டான் பாப்பாங்க. இதைத்தாங்க ஒரு திசை நடக்கும்போது ஒருத்தன் கெட்டவனா இருப்பான். அடுத்த திசை அதே மாதிரி கெட்ட திசையா இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவேன். ஆனா அடுத்த திசை அவனுக்கு அவனுக்கு சாதகமா இருந்தா அவன் நல்ல பிள்ளைன்ற பேர் எடுப்பான். அவன் செஞ்ச உதவியெல்லாம் மறக்காம மற்றவங்க வந்து அவனுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிப்பாங்க, நல்ல நண்பர்கள் சேருவாங்க. அப்ப கெட்ட திசை நடக்கும்போது கெட்டவன் வருவேன், நல்ல திசை நடக்கும்போது நல்லது வருவேன். இந்த திசையத்தை சந்திரன் ஒவ்வொரு திசையா வரும்போது செஞ்சுக்கிட்டே வர்றாரு. இதை நம்ம ஜோதிட ரீதியா பார்த்து நம்ம சொல்றோம், அவ்வளவுதாங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இதுல ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆர்வமா பார்த்தா நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்குள்ள ஆர்வம் வேணும். அப்ப உங்க ஜாதகத்துல அதை ஆர்வமா தெரிஞ்சுக்கிறதுக்கான நல்ல நேரம் இருந்தா தெரிஞ்சுக்கிறீங்க. உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தா உங்களுக்கு நல்ல ஜோதிடரே முதல் அமைவார். எப்படி நேரம் சரியில்லைன்னா கெட்ட நண்பன் வரானோ அதே மாதிரி தாங்க. அதனால யாருமே கெட்டவங்க கிடையாது. அதனால யாரையும் கெட்டவங்க நம்ம முதல்ல எடுக்கக்கூடாது கணக்குல. எல்லாரும் நல்லவங்க தான். அவங்க நேரம், அவங்க சிந்தனைய, அந்த சந்திரன் அந்த திசை நடக்கும்போது அவர் அந்த மாதிரிலாம் புத்தியை கெடுத்துக்கிறாரு.
ஆமா, அவன் எதை செஞ்சானோ அதை போல திரும்பி அனுபவிக்கணும்னா அவன் எதெல்லாம் செஞ்சாதானே அனுபவிப்பான். அப்ப அவனுக்கு தலையில கொட்டுறாரு, டேய் நீ செய்தது தப்புடா, இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி நீ கஷ்டப்படுவேன்னு தலையில கொட்டுறாரு. அதுவும் தெரியும், தெரிஞ்சே தப்புங்க. காரணம் தசை. அதுக்கு காரணம் யாரு? சந்திரன். மனசுல நினைச்சதுதான் இங்க யோசிச்சு அவன் செய்ய ஆரம்பிச்சிருக்கான். இதைத்தாங்க மனம் போக்கிலே போகாதே, உன் நிழல் உன் கூடவே வரும்னா சந்திரன் உன் கூடவே வரும். பாருங்க, சந்திரன் வானத்துல பார்த்தா கூட வர மாதிரி தெரியும் பாத்தீங்களா? அப்ப நம்ம கடைசி வரைக்கும் கூடவே வர்றது யாருங்க? சந்திரன் தான். அதுல பாருங்க, கடைசி வரைக்கும் நம்ம மேல பாசமா இருக்குது அம்மா தான். அதனால சந்திரன் அம்மான்னு சொன்னாங்க. அதனால பெற்ற தாய் தந்தையரை விட உலகத்துல வேற தெய்வமே இல்லை. அந்த தெய்வத்தை நம்ம எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமா வச்சுக்கிட்டோம்னா, நீங்க உலகத்துல இருக்க எந்த கோயிலுக்கும் போக வேண்டியதில்லை, எந்த சாமியை பார்க்க வேண்டியதில்லை, எந்த குருவையும் பார்க்க வேண்டியதில்லை. அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த அமைப்பு வேணும். இருந்து நீங்க அதை செஞ்சுட்டீங்கன்னா உங்களோட பாக்கியசாலி யாருமே இல்லை, அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால இப்படி சந்திரன் ஒவ்வொரு திசையும் புத்தியும் மாறி மாறி வரும்போது நமக்கு சிந்தனை மாறி மாறி வேலை செய்யும். அது நம்ம வாங்கி வந்த வரம். அதனால இந்த சந்திரன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு மனதை குழப்பக்கூடியவர். சந்திரன் மூணாம் பாவம்ங்கிறது மனம் குழப்புவார். அவர் இந்த சந்திரன் என்ன பண்ணுவாரு, உங்க லக்னத்துக்கு எட்டாம் இடத்துக்கு வரும்போது சந்திராஷ்டமம் சொல்றீங்க. இப்ப கூட ஒருத்தர் கமெண்ட்ல கேள்வி கேட்டிருக்காரு, எனக்கு சந்திர சந்திராஷ்டமம் அந்த நேரத்துல வேலை வச்சுட்டு போகலாம். அதெல்லாம் பார்க்க கூடாது. உங்களுக்கு வேலை கிடைக்கிற அமைப்பு இருக்கிறதுனால கிடைக்குது, அதுக்கு காரணம் வேற. சந்திரன் இங்க வர உங்க லக்ன சந்திரன் சந்திரன் என்ற ராசியிலிருந்து சந்திரன் வர்றது எட்டு கிடையாது. லக்னத்திலிருந்து சந்திரன் எட்டாம் இடத்துல வராருன்னா இங்க இருக்க நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நட்சத்திரம் திசை நடந்தாலே சந்திராஷ்டமம். இதை தவறா புரிஞ்சுக்கிறாங்க தயவு செஞ்சு. சந்திராஷ்டமம்னா சும்மா ஜாதகத்துல சந்திராஷ்டமா ராகு வேலை யமகண்டம் எல்லாம் பார்த்துட்டே இருந்தா நம்ம வேலையும் கெட்டு போகும், நம்ம சிந்தனையும் கெட்டு போகும். ராகு வேலை யமகண்ட வேலையில கோயில்ல சாமி கும்பிடாம இருக்காங்களா, நகை நகை எடுக்காம இருக்காங்களா, பிரயாணம் பண்ணாம இருக்காங்களா, பஸ் ஓடாம இருக்கா, அதெல்லாம் சொல்லப்பட்டது காரணம் வேற இருக்கு. ஒருத்தர் ராகு வேலை யமகண்டையில பிறந்த பிறந்த பிள்ளை தூக்கி குப்பத்தொட்டில போட்டுருமா? கிடையாது. அதனால அதிகமா போட்டு குழப்பாம நமக்கு என்ன வேணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்து நல்ல ஜோதிடரை பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியில போய்கிட்டே சந்தோஷம் இருக்குமே. ஏன் குழப்பமா இருக்கணும்? நம்ம என்ன வழி போ போட்டு வச்சுக்கன்னு தெரிஞ்சு அந்த வழியில போகலாம்ல. வழி தெரியாம தானே நமக்கு கஷ்டப்படுறோம். அந்த வழியை சொல்லக்கூடிய ஜோதிடரை சந்திச்சு பேசுங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த சந்திரன் உங்களுக்கு இந்த லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்து சந்திரன் திசை நடத்தினா மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவார். ஆனா லக்னம் ஒண்ணு அஞ்சு ஒன்பதா இருந்துச்சுன்னா நீங்க அதை தப்பிச்சுக்கிடுவீங்க. இதை பற்றி விரிவா சொன்னா பத்து நாள் ஆகும். அதனால மனக்குழப்பம் இருக்கா, உங்களுக்கு எதையும் தீர்மானமான ஒரு முடிவு எடுக்க முடியலையா, கவலையே படாதீங்க. காலையில எந்திரிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடி அழகா முதுகு தண்டை நேரா வச்சு கையை இப்படி வச்சு கண்ணை மூடிக்கிட்டு ஒரு காஃபி, டீ, அது ஒரு பால், ஒரு இளநீர், மோர் ஏதாவது ஒன்று சாப்பிட்டு நல்லா அமைதியா அந்த மூச்சை உங்களால் முடிஞ்ச மட்டும் இழுத்து, முடிஞ்ச மட்டும் விடுங்க, அவசரப்பட்டு செய்யாதீங்க. இதை நீங்க உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அத்தனை எத்தனை நிமிஷமோ அந்த ஒவ்வொரு வயசுக்கு ஒவ்வொரு நிமிஷம் செஞ்சீங்கன்னா உங்க மனசுக்குள்ளேயே நீங்க உங்களுக்கிட்டே இருக்கான், உங்களுக்குள்ளேயே கடவுளும் இருக்காரு. அவர் உனக்கு உங்களுக்கு அவர் சொல்லுவார், ஏ நீ போற தவறுடா, நீ இப்படி போடா, நீ என்னென்னதெல்லாம் பண்ண, என்னென்னதெல்லாம் பேசுன, இப்படி எல்லாம் நடந்த, நீ இந்தந்த தப்பெல்லாம் பண்ணிருக்க, நீ திருந்திக்கிறவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், உங்களுக்குள்ளேயே சொல்லுவோம். அதனால இந்த ரகசியம் எல்லாருக்கும் தெரியும். நம்ம பெருசா போய் கடவுளை பாக்குறேன், பிரபஞ்சம் பாக்குறேன், அது இதுன்னு முதல் பார்க்க வேணாம். அதுக்கெல்லாம் சிறு வயதிலிருந்தே பத்து வயசுல இருந்தே நம்ம போதிக்கக்கூடிய குருமார்கள்லாம் இப்ப இல்லை, அதை அதை போய் படிக்கல. அதனால தியானத்தை மட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு மனநிலை மாறிடும், சந்தோஷமா இருப்பீங்க, நல்ல முடிவு எடுப்பீங்க, நல்ல பாதையில் போவீங்க, நல்லா வாழ்வீங்க, நல்லா முன்னேறுவீங்க. சந்தோஷம். எல்லோரும் இன்புற்று வாழ்வோம். கடவுளை வேண்டிக்கிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி.